ஓம் ஸ்ரீ குருப்போ நமக ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர தெய்வத்தின் குரல் முதல் பகுதி மத போதகரின் யோகியதாம்சங்கள் இப்போது உலக நாடுகள் எல்லாவற்றிலும் உள்ள ஏராளமான தத்துவ ஆராய்ச்சியாளர்களும் ஆத்ம சாதகர்களும் அத்வைதத்தையே பரம தத்துவமாக அங்கீகரிக்கிறார்கள் என்னை அத்வைத மதகுரு என்று சொல்கிறீர்கள் ஆனபடியால் அத்வைத சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் இவ்வளவு பேர் இருப்பதற்கு காரணம் அதன் சித்தாந்தத்தில் உள்ள சிறப்புதான் என்று நான் சொல்வேன் என்று எதிர்பார்ப்பீர்கள் ஆனால் எனக்கு நானே யோசித்து பார்க்கிறேன் அத்வைத சித்தாந்தம் ஒன்றை மட்டும்தான் சகல ஜனங்களும் பின்பற்றுகிறார்களா உலகில் எத்தனையோ சித்தாந்தங்களை எத்தனையோ மதங்களை மக்கள் அனுசரிக்கிறார்கள் ஒரு தேசத்து மக்களே ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்திற்கு மாறவும் செய்கிறார்கள் புத்தரின் காலத்தில் வைதிக மதஸ்தர்கள் பௌத்தத்தில் சேர்ந்தார்கள் பிற்காலத்தில் எத்தனையோ இந்துக்கள் கிறிஸ்துவ மதத்திலும் முகம்மதிய மதத்திலும் சேர்ந்திருக்கிறார்கள் ஜைனர்கள் வைஷ்ணவர்களாக மாறி புஷ்டி மார்கிகள் என்று பெயர் பெற்றிருக்கிறார்கள் ஸ்ரீ ராமானுஜர் காலத்தில் பலர் விசிஷ்டாத்வைதிகளானார்கள் ஸ்ரீ மத்வரின் காலத்தில் பலர் மத்வ சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டார்கள் ஸ்ரீ ஆதிசங்கரின் காலத்தில் அவைதிக மதங்களான பௌத்தம் ஜைனம் முதலியவற்றிற்கு நலிவு ஏற்பட்டது வைதிக மதத்தில் ஒரு பாகமாகிய கர்ம மார்க்கத்தை மட்டும் அனுசரித்து வந்தவர்கள் அவரது காலத்தில் பூரண வைதிகமான அத்வைதத்திற்கு திரும்பினார்கள் ஒரு காலத்தில் கொடிகட்டிப் பறந்த மதங்கள் பிற்பாடு ஏன் தவிடு பொடியாக வேண்டும் இப்படியாக ஒரு சமயத்தை சித்தாந்தத்தை ஏற்கிற சகல ஜனங்களும் அதன் தத்துவங்களை ஆராய்ந்து பார்த்து அதனால்தான் அதில் சேருகிறார்களா அறிவாளிகள் வேண்டுமானால் சித்தாந்தங்களை எடை போட்டு அதில் சேரலாம் ஆனால் ஒரு மதத்தில் உள்ள ஏராளமான பொது ஜனங்களை பற்றி இப்படி சொல்லலாமா நான் அப்படிச் சொல்ல மாட்டேன் பொது ஜனங்கள் தத்துவத்துக்காகவே ஒரு மதத்தை ஏற்கிறார்கள் என்றால் அவர்களிடம் உங்கள் மத சித்தாந்தங்களை சொல்லுங்கள் என்று கேட்கும்போது அவர்களுக்கு சொல்லத் தெரிய வேண்டும் மற்ற சித்தாந்தங்களை விட இவை சிரேஷ்டமானவை என்பதற்கு அவர்களுக்கு காரணம் சொல்லத் தெரிய வேண்டும் ஆனால் வாஸ்தவத்தில் எந்த மதத்திலும் இருக்கிற ஏராளமான பொதுஜனங்களுக்கு அந்தந்த மதத்தை பற்றிய கொள்கைகள் இப்படி விவாதிக்கிற அளவுக்கு நுணுக்கமாக தெரியாது நம்முடைய இந்து மதத்தில் உள்ளவர்களோ உள்ளவர்களுக்கோ அடியோடு தெரியவே தெரியாது எனவே எந்த மதமும் அதில் உள்ள தத்துவத்தினால் மட்டும் வளருவதில்லை என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம் சாமானிய ஜனங்களுக்கு தத்துவத்தை பற்றி கவலை இல்லை நல்ல குணம் நல்ல பழக்கம் உள்ளவராக கருணையும் சாந்தமும் உள்ளவராக ஒரு மகான் வந்தால் அவரை பார்த்த மாத்திரத்தில் ஜனங்களுக்கு நம்பிக்கை உண்டாகிறது அவர் எந்த தத்துவத்தை சொன்னாலும் அது நல்லதாகத்தான் இருக்கும் என்ற திடமான நம்பிக்கையுடன் அவரது மதத்தில் ஜனங்கள் சேர்கிறார்கள் மாறாக ஒரு மத கோட்பாடுகள் எத்தனைதான் பரம தத்துவங்களை விளக்கினாலும் அந்த மத பிரதிநிதியாக இருக்கிறவர்களிடத்தில் ஒழுங்கு தப்பிவிட்டால் உடனே அந்த மதம் அழியத் தொடங்கிவிடுகிறது ஒன்றுக்கொன்று நேர்விரோதமான தத்துவங்களை கொண்ட மதங்களுக்கு ஏன் மக்கள் கூட்டம் கூட்டமாக போகிறார்கள் என்றால் இதற்கு நேராக டைரக்ட் காரணம் சொல்லத் தெரியவில்லை ஆனால் இதுவே விசேஷமானது என்று ஜனங்கள் தலைக்கு மேலே தூக்கி வைத்து கூத்தாடி கொண்டிருந்த மதங்கள் எப்படி மங்கி அழிந்தன என்று பார்த்தால் அதற்கு காரணம் தெரிகிறது இதிலிருந்தே அவை எப்படி ஜனங்களை முதலில் கவர்ந்தன என்பதற்கும் பதில் கிடைக்கிறது அதாவது ஒரு மதம் எப்படி அழிகிறது என்று பார்த்தாலே அது எப்படி வாழ்கிறது வளர்கிறது என்பதும் புரிகிறது எந்த தேசத்திலும் எந்த ஒரு மதமும் எப்படி அழிந்தது என்று பார்த்தால் அந்த மதத்தை வளர்க்கிற ஸ்தாபனங்களிலும் அதன் முக்கியஸ்தர்களிடமும் ஒழுங்கீனம் உண்டான போதே இந்த அழிவு ஏற்பட்டிருக்கிறது புத்தர் வந்தார் அவரது சரித்திரத்தை கேட்க கேட்க பால் வழிகிறது அவரது விக்கிரகங்களை பார்க்க பார்க்க நமக்கே சாந்தமும் கருணையும் ஆனந்தமும் அவரிடம் ஒரு மரியாதையும் உண்டாகின்றன அந்த காலத்து ஜனங்களுக்கும் இப்படித்தான் இருந்திருக்க வேண்டும் பிற்காலத்தில் பௌத்த விகாரங்களில் எத்தனை ஒழுக்கக்கேடு ஏற்பட்டது என்பதை மகேந்திர பல்லவன் எழுதிய மத்தவிலாச பிரகசனம் என்ற ஹாஸ்ய நாடகத்திலிருந்து தெரிந்து கொள்கிறோம் இதே காலத்தில்தான் புத்த மதம் போகத் தொடங்கியது அதாவது சமய பிரதிநிதிகள் தன்மையை பொறுத்தே சமய வளர்ச்சியும் நலிவும் ஏற்படுகின்றன புத்தருக்கு பிறகு ஆதிசங்கரர் பரம உத்தமமான மனிதராக வந்தார் என்றால் ஜனங்கள் அவரிடம் திரும்புகிறார்கள் அப்புறம் இராமானுஜர் மத்வர் என்று இப்படி தங்கள் சொந்த வாழ்க்கையில் உயர்ந்தவர்களாக விளங்கியவர்கள் வந்தபொழுது அந்த தனி மனிதரிடம் ஜனங்களுக்கு உண்டான பிடிப்பு காரணமாக அவரது சித்தாந்தம் பரவியது சமீபத்தில் சாந்தத்தோடும் தன்னலமில்லாத தியாகத்தோடும் ஒரு காந்தி வந்தார் உடனே அவர் சொன்னதையே காந்தியம் காந்தியம் என்று ஒரு மதவாத மதமாக கோடானு கோடி ஜனங்கள் ஏற்றுக்கொண்டார்கள் தத்துவ சிறப்பால் தான் ஒரு சித்தாந்தம் வளருகிறது என்றால் இன்றைக்கும் இந்த காந்தியம் உச்சத்தில் இருக்க வேண்டும் ஆனால் நடைமுறை எப்படி இருக்கிறது என்பது உங்களுக்கே தெரியும் பலாத்காரத்தினாலோ பணத்தை காட்டியோ பொது ஜனங்களை இழுக்கிற மதங்களைப் பற்றி இங்கே கேள்வி இல்லை பலவிதமான சமூக சேவைகளை ஒத்தாசைகளை செய்துவிட்டு உடனே ஞானஸ்தானம் பண்ணி வைக்கிறேன் என்று ஒரு மதம் இழுத்தால் பாமர ஜனங்கள் அதில் வசியப்பட்டுதான் போவார்கள் முக்கியமாக பஞ்சகாலத்தில் கிறிஸ்துவ மதம் வளர்ந்தது என்று இதனால்தான் தான் சொல்வதுண்டு இப்படியே அடிப்பிடி கட்டாயமாக இஸ்லாம் மதத்தையும் போது தன்னிச்சை இல்லாமலும் கூட்டம் கூட்டமாக பலர் அதில் சேர்ந்ததாக சொல்வதுண்டு இங்கேயும் கூட தத்துவத்திற்கு பொதுமக்கள் ஒரு மதத்தில் சேர்ந்துவிடவில்லை என்று என்ற மட்டில் நிரூபணமாகிறது இன்னொன்றை கவனிக்க வேண்டும் முக்கியமாக சேரி மக்களைத்தான் பாதிரிமார்கள் மதம் மாற்ற முற்பட்டார்கள் உங்களை எல்லாம் உங்கள் மதத்தில் தாழ்த்தி வைத்திருக்கிறார்கள் எங்களிடம் வந்தால் உயர்த்தி விடுகிறோம் படிப்படி படிப்பு வைத்தியம் எல்லாம் இலவசமாக தருகிறோம் என்று செல்வாக்கோடு இராஜாங்கத்தின் ஆதரவோடு பிரகடனம் செய்தார்கள் அப்படியும் சேரி ஜனங்கள் எல்லோரும் அதில் போய் சேரக்கணோமே ஏராளமான அந்த மக்கள் தங்கள் பிறந்த மதத்தில் எத்தனை தாழ்த்தி வைக்கப்பட்டதாக தோன்றினாலும் பரவாயில்லை என்று நினைத்து தங்களுக்கு இன்னொரு மதத்தால் கிடைக்கிற வசதியெல்லாம் துஷ்டமாக நினைத்து அதற்கு போகாமல் தானே இருந்திருக்கிறார்கள் இப்படி இருந்ததற்கு அவர்களுடைய நல்ல பண்பு ஒரு காரணம் என்பது இருக்கட்டும் இன்னொரு காரணம் நம் மதத்தில் ஒவ்வொரு தலைமுறையிலும் பரம உத்தமமான மகான்கள் தோன்றி கொண்டு வந்திருப்பதுதான் இந்த மகான் இருக்கிற மதத்திலேயே நாமும் இருப்போம் என்று அதிலேயே சேரி ஜனங்கள் உட்பட எல்லோரும் ஒட்டிக்கொண்டிருக்கிறார்கள் மதமாற்றம் செய்கிறவர்களை நாம் கரிக்க வேண்டியதில்லை துவேஷிக்க வேண்டியதில்லை அவர்கள் கட்டாயப்படுத்தியாவது அல்லது ஆசை காட்டி வசியப்படுத்தியாவது மற்றவர்களை தங்கள் மதத்தில் சேர்க்க நினைப்பதற்கு காரணம் அவர்களுக்கு தங்கள் மதமே பரம சத்தியம் என்கிறதில் இருக்கிற நம்பிக்கைதானே இதை ஏற்றால்தான் மற்றவர்களுக்கும் கதி மோக்ஷம் உண்டு இப்படி அவர்களுக்கு ஒரு பெரிய க்ஷேமத்தை செய்வதற்கான பலவந்தம் வசியம் இவற்றை காட்டினால் கூட தப்பில்லை என்று என்ற நல் நல்லெண்ணத்தினாலேயே அவர்கள் மதமாற்றம் செய்கிறார்கள் என்றே வைத்துக் கொள்ளலாம் பலாத்காரம் அல்லது பணபலம் இவற்றைக் இவற்றை கை கொள்ளாத எல்லா மதங்களும் அவற்றின் குருமார்கள் போதகர்கள் பிரச்சாரகர்கள் ஆகியோரது குணத்தைக் கொண்டுதான் வளர்ந்திருக்கின்றன ஒரு மதத்தின் பிரதிநிதி இடத்தில் வெளிவேஷம் மட்டும் இருந்தால் போதாது எந்த தத்துவத்தை சேர்ந்தவராக ஆயினும் அவருக்கு தன்னல எண்ணமே இருக்கக்கூடாது துவேஷம் கூடாது நல்லொழுக்கம் இருக்க வேண்டும் நல்ல தபஸ் இருக்க வேண்டும் சாந்தமும் கருணையும் நிரம்பி இருக்க வேண்டும் இப்படிப்பட்டவர்களுடைய குண விசேஷத்தாலேயே அவர்களை தேடி வருகிறவர்களின் தோஷங்களும் போய்விட வேண்டும் இப்படிப்பட்டவர்களை உண்டு பண்ணுவதே இப்போதும் நம் மதம் தழைக்க வழி வழியாகும் எதிர் பிரச்சாரம் எதுவுமே வேண்டாம் மத நெறிகளை உயிரோடு வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கிற பிரதிநிதிகள் தான் வேண்டும் இவர்களால் தான் இதுவரை யுக யுகாந்தரமாக நம் மதம் உயிரோடு இருந்து வந்திருக்கிறது இனிமேலும் இப்படிப்பட்டவர்களால் தான் அது உயிர் வாழ முடியும் ஒருவன் சண்டை போட்டு மதம் மாறுகிறேன் என்றால் எதிர்த்து படை திரட்டி சண்டை போட என்னால் ஆகாது அல்லது கோடி கோடியாய் செலவழித்து ஆஸ்பத்திரி ஸ்கூல் வைத்து ஒருவன் மதமாற்றம் செய்கிறான் என்றால் போல கோடி கணக்கில் செலவழிக்க எனக்கு ஐவேஜ் இல்லை இது இரண்டும் இருப்பதாகவே வைத்து கொண்டாலும் கூட இதனால் செய்யும் மாறுதல் உண்மையானது அதாவது ஜெனிவனானது இல்லை அது நிலைத்தும் நிற்காது ஏனென்றால் நம்மை விடவும் பலிஷ்டர்களாகவோ நம்மை விடவும் ரொம்ப பண வசதி உள்ளவர்களாகவோ இன்னொரு கூட்டம் வந்தால் அது நம் பலத்தாலும் பணத்தாலும் செய்ததை அழித்துவிட்டு தானே ஜெயித்து விடும் ஆனபடியால் இந்த வெளி சக்திகளை நம்பிக்கொண்டு இருக்காமல் நம் ஆத்ம சக்தியை நம்பி உள்ளுக்குள்ளே நம்மை உயர்த்தி கொள்வதே நாம் செய்ய வேண்டியது அப்போது எந்த பிரச்சாரமும் சண்டையும் வசியமும் இல்லாமலேயே நம் மதம் தழைத்து வாழும் இப்போது இதர தேசங்களில் புத்திமான்கள் ஏராளமாக அத்வைத்தம் அத்வைத்தம் என்று அதை தலைக்கு மேல் வைத்து கொண்டிருப்பதற்கு அதன் சித்தாந்த சிறப்பு காரணமாக இருக்கலாம் அவர்கள் ஆராய்ச்சி பண்ணி ஆத்ம விசாரம் பண்ணி நம் வேதாந்தத்துக்கு வந்திருக்கிறார்கள் ஆனால் இது பொதுஜனங்கள் எல்லோருக்கும் பொருந்தாத விஷயம் அவர்கள் பிடித்து ஓர் உத்தம ஜீவன்தான் வேண்டும் இப்படி ஒருத்தன் சாந்தமும் கருணையும் ஞானமும் தியாகமும் நிரம்பியவனாக நம்மிடையில் வரவேண்டும் என்பதற்காகவே இத்தனை உபன்யாசங்களும் பண்ணுகிறேன் உங்களிலேயே ஒருவர் அப்படி தோன்றிவிட்டால் அதைவிட பெரிய பயன் எதுவுமே இல்லை இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது शान्ति शान्ति शान्तिः